இரண்டாவது செய்தியாக நாமக்கல் மாவட்டம் எருமைப்பட்டி அப்படிங்கக்கூடிய ஊரில் சார் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இருக்குது. ஸ்கூலை வந்து வழக்கம் போல் எல்லாரும் ஒம்பது மணி காலை வேளையில் ஸோ திறக்க போயிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சமையலறை பூட்டில் வந்து மனித கழிவை வந்து அடித்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க, யாரும் திறக்க முடியாத அளவிற்கு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவதுங்க, இது வந்து எவ்வளோ ஒரு கொடூரமான மனிதாபிமானமற்ற அரக்க குணம் கொண்ட இரக்க மனம் இல்லாத கொடுங்கோலர்கள் மட்டும்தாங்க இப்படி செய்ய முடியும். அது வந்து அங்கே சத்துணவுக்கு சோறாக்கி போடுற சமையல் ரூமுன்னு நினைக்கிறேன். அது அதில் வந்து மனித கழிவுகளை எடுத்து அதில் வந்து கெட்ட கெட்ட வார்த்தைகளை எழுதி, அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளை எழுதி, அது கதவு முழுக்க அந்த மனித கழிவை எடுத்து அடித்து இவ்வளோ அட்டூழியம் பண்ணிருக்காங்க. இது அன்றைக்கி பள்ளிக்கூடம் போன உடனே அதை பார்த்த உடனே எல்லோரும் அதிர்ச்சி அடைஞ்சு இதை பற்றி பல அந்த ஹெட்மாஸ்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் உள்ளூர் மக்களும் இதுக்காக கொதித்து எழுந்திருக்காங்க. இதை கண்டித்து மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களும் கண்டித்து அறிக்கை கொடுத்துருக்காரு. அவர் எல் முருகன் அறிக்கை மிகவும் குறிப்பிடத்தக்க வகையில் ஒரு வேறு வேறு சில நிகழ்வுகளையும் இதோடு ஒப்பிட்டு கொடுத்துருக்காரு. திருத்தணி பக்கத்தில் மாத்தூருங்கிற ஊரில் இதே மாதிரி ஏற்கனவே ஒரு சம்பவம், இதே மாதிரி மனித கழிவு எடுத்து அந்த கதவுல அடிச்சிருக்காங்க. அதுவும் வந்து சத்துணவு கூடத்துக்கான கதவுல அடிச்சிருக்காங்க. அங்கேயே கெட்ட வார்த்தையில் எழுதியிருக்காங்க. அங்கேயும் இது போன்ற பிரச்சனை இருக்குது இருந்திருக்கு. இது ரிப்போர்ட் ஆகி இது ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆக போகுது வேங்கை வயல் சம்பவம் நடந்து குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்து அது எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்கிறத திரு எல் முருகன் அவர்கள் காட்டமாக தன்னுடைய அறிக்கையில் இதை குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி நீங்கள் புதுக்கோட்டைக்கும் தஞ்சாவூருக்கும் நடுப்புற கந்தர்வ கோட்டைங்கிற ஊரில் அங்கே காலனியில் இருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில் மாட்டு சாணத்தை கொண்டு போய் பெரிய அளவில் கலந்து அந்த தொட்டிலையும் இதே மாதிரி பிரச்சனை. வேங்கை வயலில் மனித சாணம், மனித கழிவை கலந்து நாம் பல தரையாக தலையால் அடிச்சுக்கிட்டோம். பிஜேபிக்காரங்களும் அந்த உடச்சிடுங்க, அந்த டேங்கையே உடச்சிட்டு புதுசாக கட்டி கொடுங்க, அது ஐம்பது லட்சம் ரூபா கூட ஆகட்டங்க. நான் என்ன சொல்கிறேன், மனித கழிவையோ மனித கழிவையோ சிறுநீரையோ ஒரு கிளாஸில் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை கழுவி நாங்கள் ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டோங்க, வெந்நீர் ஊற்றி கழுவிட்டோங்க, குடிங்க அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர்கிட்டையோ எம்எல்ஏக்கள்கிட்டையோ இல்லை அந்த கந்தர்வ கந்தர்வ கோட்டை இதில் வேங்கை வயலில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய திமுக கிளை செயலாளர்கிட்டையோ இந்த கண்ணாடி கிளாஸுக்குள்ளே இப்படிலாம் இருந்ததுங்க, இப்படிலாம் பண்ணியிருக்கோம், தண்ணி குடிங்க அப்படின்னு சொன்னால் குடிப்பாராங்க. நான் குதர்க்கமாக பேசுகிறதா நினச்சிக்க வேண்டாங்க. தன்னை போல் பிறரை நினை, மற்றவனுடைய கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமாக உணரக்கூடிய மனோபாவம் இருக்கிறவன் மட்டும்தான் பொது சேவைக்கு பொது தொண்டுக்கு வரணும். ஆனால் இது வந்து ஒரு அரக்க குணத்தோட ஒரு மனிதாபிமானமே கொஞ்சம் கூட இல்லாமல் நாங்கள் அந்த தொட்டியை நல்லா கழுவிட்டோங்க, ப்ளீச்சிங் பவுடரை போட்டு கழுவிட்டோங்க, சுண்ணாம்பை வச்சு நாங்கள் வெள்ளை அடித்து திரும்பியும் கழுவிட்டோங்க. இது என்னங்க பேச்சு இது? ஒரு மனிதாபிமானத்தோடு அந்த அந்த தொட்டியை உடனே உடச்சி ஒரு புது தொட்டியில் வேங்கை வயலில் கட்டி கொடுத்துருக்கணும். அதையும் செய்யலை. இப்போ அந்த மாத்தூரில் நடந்த போதே எல் முருகன் அதுக்கு தீர்வையும் சொல்கிறாரு. நீங்கள் எந்த பள்ளிக்கூடமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு காம்பவுண்ட் வாலை கட்டுங்க, காம்பவுண்ட் வாலை போட்டு அதுக்கு கீ ஒரு வாட்ச்மேனையும் போடுங்க. நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இருக்க போகிறது கிடையாது. அது மாத்தூர்லையாக இருக்கட்டும், இல்லை நாமக்கல் மாவட்டத்தில் நேற்றுக்கு நடந்த சம்பவமாக இருக்கட்டும், ரெண்டு இடத்துலையுமே வந்து அங்கே வந்து சமூக விரோத செயல்கள் நட நடந்தேறுது. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே ஓப்பன் பாராகவே பள்ளிக்கூட கிரவுண்டையும் பள்ளிக்கூடத்தை ஒட்டி இருக்கிற இடத்தையும் பயன்படுத்துகிறாங்க. அதனால் நீங்கள் ஏன் ஒரு வாட்ச்மேன் போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு காம்பவுண்ட் வாலை போட்டு அது லாக் அண்ட் கீழே வச்சு ஒரு வாட்ச்மேனையும் போட்டிங்கன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு எல் முருகன் ஒரு கேள்வியை, நியாயமான கேள்வியை எழுப்பியிருக்காரு. அதை தாண்டி நான் இன்னொரு சஜஷனும் வைக்கிறேன். நீங்கள் வந்து நல்ல இருட்டாக இருந்தால் கூட அந்த இருட்டில் இமேஜஸை கே கேப்சர் பண்ணக்கூடிய அளவில் இப்போ கேமராக்கள்லாம் வந்திருக்கு. அந்த மாதிரி கேமராவை இந்த மாதிரி இடங்களுக்கு, குறிப்பாக பள்ளிக்கூடங்களுக்கும், ஏன்னா கிராமத்தில் வந்து பள்ளிக்கூடத்தில் இப்போ எவன் படிக்கிறாங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் அடிப்படையில் ஒரு கிராமத்தில் படித்தவர், நானும் அடிப்படையில் கிராமத்தில் படித்தவன். நாம் படித்த பள்ளிக்கூடத்தில் இன்றைக்கி எவ்வளவு பசங்க படிக்கிறாங்க, நாம் படித்த காலத்தில் எந்த அளவுக்கு வாத்தியார்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க? பெரும்பாலான வாத்தியார்கள் அவங்க விவசாயம் பண்ணுறது கிடையாது. விவசாயம் பண்ணால் கூட பரவாயில்ல, அவன் அந்த மண்ணுக்காக ஏதாவது வேலை செய்கிறான்ட்டு போயிடலாம். வட்டிக்கு கொடுக்குறாங்க. இதை பார்த்து யாராவது கோச்சிக்கிட்டா கோச்சிக்கிட்டா, அதுக்காக நான் கவலைப்படல. டுட்டோரியல் காலேஜ் நடத்துகிறான், வட்டிக்கு பணம் கொடுக்குறான், சீட்டு பிடிக்கிறான், இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுட்டு கல்வியோட தரத்தை மொத்தமாக ஒழிச்சிட்டாங்க தமிழ்நாட்டில். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏதோ ஒரு கிராமத்தில் ஏதோ ஒரு பள்ளிக்கூடம் இருந்ததுன்னா நாளைக்காவது அந்த பள்ளிக்கூடத்தோட தரம் உயரலாம்ங்கிற வாய்ப்பு இருக்குது. திராவிட மாடல் ஆட்சியில் அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நீங்களும் நினைக்கலாம், நம்ம பார்க்கக்கூடிய நேயர்களும் நினைக்கலாம். ஆனால் இருந்தாலும் என்றைக்காவது மாற்றம் வந்து தானே தீரும். அந்த மாதிரி மாற்றம் வர வந்து ஒரு நன்றாக செயல்பட வேண்டும் என்று இந்த ஆட்சி நினைத்தால் முதல்ல அதுக்கு காம்பவுண்டு போட்டு அதுக்கு செக்யூரிட்டியும் போட்டு அதோடு நிறுத்தாமல் ஒரு கேமராவையும் ஃபிக்ஸ் பண்ணணும். கேமராவையும் ஃபிக்ஸ் பண்ணி அதை போலீஸ் ஸ்டேஷனோட கனெக்ட் பண்ணாங்கன்னா எங்கெங்கெல்லாம் ஆன்டி சோஷியல் ஆக்டிவிட்டீஸ், இந்த மாதிரி ஸ்கூலு, கோவில், இந்த மாதிரி இடங்கள்லாம், மகளிர்கள் அதிகமாக நடமாடக்கூடிய இடங்கள், இந்த மாதிரி இடங்களில் இந்த மாதிரி பண்ணுறது தான் ஒரு அறிவுபூர்வமான செயலாக இருக்கும். அதை விட்டுட்டு இவங்க தும்ப விட்டு வாழை பிடிக்கிற கதையாக இவங்க இந்த திராவிட மாடல் ஆட்சி செயல்படுது. இது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத கொடூர செயல்.